பேர் திருமூர்த்தி. எங்கள் ஊர் கருப்பூர். சின்ன வயசுலேயே இங்கே எல்லாம் வந்துட்டாங்க. வந்து அவங்க வந்து 60 வருஷம் ஆச்சு. நாங்கள் 40 வருஷமாக இங்கே கடை வச்சுருக்கோம். 40 வருஷமாக டீ கடை வச்சுருக்கோம்.
இப்ப வாடிக்கையாளர்கள்லாம் எந்த மாதிரி வந்துட்டு இருக்காங்க? பெரிய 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 கடைகள் இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன கடைகளுக்கு வாடிக்கையாளர்கள்லாம் எப்படி வந்துட்டு?
வாடிக்கையாளர்கள் எங்களுக்கு நிறைய வர்றாங்க. வக்கீல்களே வந்து 30-40 பேர் வர்றாங்க. அப்புறம் எங்கேருந்தோ வர்றவங்களாம் நிறைய வர்றாங்க டீ சாப்பிட்றாங்க. ஆனால் இங்கே நம்மகிட்ட வந்து பூரா கறவைப்பால் தான், கம்பெனி தூள் தான். அதனால எல்லாமே கரெக்டாக போடுறதுனால நிறையா வர்றாங்க.
இங்கே ஒரு 25 வருஷம் வந்துட்டு இருக்கிறேன். இந்த அவங்க கடை ஓனர் வந்து அப்பா காலத்தில், அவங்க அப்பா காலத்துல வந்து டீ கடை, காப்பி கடை, இட்லி, தோசை, புரோட்டா, அது அப்புறம் சின்னப்ப கடைன்னு சொல்லி போட்டு டீ கடை ஆர்வி லேஅவுட்டில் வச்சுருந்தாங்க. இப்போ இங்கே காட்டு விடவில் இவர் டீ கடை மூர்த்தி, திருமூர்த்தி வருவார். இப்போ இங்கே கலெக்டர் ஆஃபீஸிலேருந்து, வக்கீல் ஆஃபீஸிலேருந்து நிறையா இங்கே வந்து சாப்பிட்றாங்க. இப்போ வடை போடுறதுக்கு அவங்க வீட்டில் சம்சாரம் போடுறாங்க. அவங்க வடைக்காகவே நிறையா நேயர்கள் இருக்கிறாங்க. டீக்கு டீ மாஸ்டருக்கு அவர் கடைக்காரரே போடுறாரு. அவர் டீயை குடிக்கிறதுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க.
நான் 25 வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன்.
இப்ப அந்த வடைங்கிறது வந்து நீங்க சின்ன வயசுல இருந்தே போட்டு பழகுனதுங்களா? இல்ல அந்த கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான்?
கல்யாணத்துக்கு அப்புறம் தான். கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து கடை வச்சதுக்கு அப்புறம் தான் வடை போட்டுட்டு இருக்கிறேன்.
வாடிக்கையாளர்கள்லாம் டீ எந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுறாங்களோ அதே மாதிரி இந்த வடை, போண்டா அதையும் விரும்பி சாப்பிடுறாங்க. அதுக்கான அந்த சுவையினோட ரகசியம் என்ன?
சுவையினோட ரகசியம் எங்க நான் போடுறதுல தான் இருக்குது எல்லாமே. பொருள் போடுறதுல எல்லாமே நம்பர் ஒன்றா வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அப்புறம் நான் போடுறதுல இருக்குது.
நான் 13 வயசுலேருந்து வேலை செய்கிறேன். 13 வயசுலேருந்து இந்த கடைக்கு வந்து 4-5 வருஷம்தான் ஆச்சு.
ம்.
அதுக்கு முன்ன தொழில் எங்களுது வேறு.
ம்.
இப்போ சும்மா இருக்க முடியாமல் வெங்காயம் வெட்டுறேன்.
ம்.
ஏன்னா சும்மா இருந்தால் உடம்புக்கு நோய் வந்துருமில்ல, அதனால செய்கிறேன்.
ஆ.
இந்த வடையை எடுத்து போட்டோம்னா 10 100 கொடுப்பாரு, போய் ஓடும். இதுதான் வேலை. இதை எடுத்து அங்கே போடணும்.
எத்தனை வருஷமா இங்க வேலை செஞ்சு?
ஒரு 4-5 வருஷம்.